ஊரொரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆர் என்பர் ஆய்ந்தவர் கோள். ஒரு கோட்பாடை உருவாக்குறார் வள்ளுவர். 662வது குறள், வினைத்திற்பம் என்ற அதிகாரம். ஊர் ஒரு ஆள், அதாவது வந்த பின் ஒரு துன்பம் வருது, அந்த துன்பம் வருவதற்கு முன் எப்படி காத்துக் கொள்ளுது, தற்காத்துக் கொள்ளுது, அதான் அறிவு. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய், 429 சொல்வார். அப்ப இங்க தற்காத்து ஆன்டிசிபேட் பண்ணி அதை எப்படி நம்ம தடுக்கிறது? சரி, வந்துருச்சுப்பா, அந்த துன்பம் வந்துடுச்சு, பண்ணு தற்காத்தும் வந்துடுச்சு, உற்றபின் ஒல்காமை. சரி, அந்த நேரத்துல கூட மன உடையாம வந்துருச்சுன்னு கலங்கிறது இல்லை. இன்னைக்கு எத்தனையோ சாதனையாளர்கள் அதானே செய்யறாங்க. சுனிதா வில்லியம்ஸ்க்கு எவ்வளவு பிரச்சனை, எல்லாம் திட்டமிட்டு போனா கூட அங்கிருந்து வர முடியல. ஆனாலும் அவங்க ஒல்காமை உற்றபின் அதுக்காக பயப்படல. அத்தனை நாட்களும் காத்திருந்து எப்படி வர வேண்டுமோ அவர்கள் வந்தார்கள். இது ரெண்டு தான் இந்த வினை திட்பத்தின் கொள்கை, கோட்பாடு என்று சொல்ல நல்ல உதாரணம் சுனிதா வில்லியம்ஸ் குழு.